Hi hello friends, நண்பா, இன்னைக்கு ஒரு ஸ்டோரி. இப்போ எப்படின்னா, இப்போ உங்க ஒருத்தர் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டி விசாவில் வந்தாரு
எப்படின்னா போயிட்டு இது கத்தார்ல இருந்தாரு.
கத்தார்ல. சரி.
நம்மளுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் தான் வச்சுக்க, நம்ம ஊர் பக்கத்து ஊரு.
ஆ ஆ
அவர் வந்து இங்க ஒரு ஆனா எனக்கு தெரியாது, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து நான் ஜித்தாக்கு வந்திருக்கேன் சொல்லிட்டு சொன்னாரு.
ஆ ஆ
சரியா? அவர் வந்து என்னன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கொடுத்து ஒரு வீட்டுக்கு வந்துட்டாரு.
ஆ ஆ ஆ
வீட்டுக்கு வந்தோடனே வீட்டுல வந்தோடனே கபில் சொல்லியிருக்கான், நீ வந்து எங்க அத்தாக்கு தான், நீ வந்து டிரைவரு, அவரை வந்து நீ உன்னை நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ காய்கறி வாங்குறதெல்லாம்.
அவரை தொழுவைக்கு அழைச்சிட்டு போனேன், அவரை மார்க்கெட்டுக்கு அழைச்சிட்டு போனேன், மீன் மார்க்கெட்டுக்கு அழைச்சிட்டு போனேன், காய்கறி மார்க்கெட்டுக்கு அழைச்சிட்டு போனேன், அஞ்சு வேளை தொழுவ அழைச்சிட்டு போனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது மட்டும் தான் வேலைன்னா, ஆஹா நம்ம முறையான வீட்டுல தான் வந்திருக்கோம், வேலை கம்மி தான் அவர் நினைச்சிருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
மொதல் நாள் பஜ்ர் தொழுவுல இருந்து ஆரம்பிக்குது.
ஆ ஆ அது சரி.
பார்த்தா தள்ளு வண்டி எடுத்து கையில கொடுத்துட்டான். தள்ளு வண்டியில உட்கார வச்சு அந்த ஆளை தள்ளிட்டு வந்து கார்ல ஏத்தி, திரும்பி கார்ல இருந்து உட்கார வச்சு தள்ளு வண்டியில இருந்து பள்ளியாசல போய் விட்டு, திரும்பி பள்ளியாசல இருந்து அழைச்சி வந்து வீட்டுல விடுன்னு மார்க்கெட்டுக்கு தள்ளிக்கிட்டே போனேன்.
ஆ ஆ ஆ அது சரி.
இத்தனைக்கும் அந்த ஆளுக்கு வேற சுகரு. யாருக்கு?
அந்த வந்த ஒரு டிரைவருக்கு ஓ சுகரு.
டிரைவருக்கு. அவர் சுகர் உள்ளவரு.
ஆ ஆ ஆ
வந்து மாட்டிக்கிட்டாரு, லாக் பண்ணிட்டாரு. குடும்ப சூழ்நிலை, நகையை வச்சு வந்திருக்காரு.
ஆமா.
என்ன பண்ணுன்னு தெரியல.
ம் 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 ம்
டிக்கெட்டு அவர் டிக்கெட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டாரு. புரியுதா? மெடிக்கல் டிக்கெட்டு ஸ்டாம்பிங் ஒரு காசு, புரோக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்காரு.
ம் ஆ மொத்தமா ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு.
வந்துட்டோமே, வந்த காசாவது நம்ம எடுக்கணுமே. ஐம்பதாயிரம் இல்லப்பா, புரோக்கருக்கு மட்டும் ஐம்பதாயிரம் ரூபாப்பா.
ஆ மேலேயே. ஓ, விசா கொண்டி ஐம்பதாயிரம் கொடுத்தாரு, மெடிக்கலு, அதுக்கப்புறம் டிக்கெட்டு
அப்புறம் டிக்கெட்டு டிக்கெட்டு ஸ்டாம்பிங் அலைஞ்சது எல்லாம் மட்டும் எழுபது எண்பது ரூபா செலவு பண்ணி வந்திருக்கோம்.
எண்பது ரூபாய்க்கு மேலே வந்துருக்கோம். சரி. ஆ ஆ ஆ
வந்துட்டாரு, வந்து லாக் ஆயிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் நாலு மாசம் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணி ஓட்டிருக்காரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க, இதே மாதிரி ஜித்தால நம்ம கடை இங்க இருக்குன்னு அப்படி இப்படின்னு போன் அடிச்சாரு.
ஆ
எனக்கு லொக்கேஷன் போட்டு விட்டேன்.
ஆ
ஒரு தர ஃப்ரீயா இருக்கும்போது டக்குன்னு வந்துட்டாரு.
வந்துட்டாரு. ஆ
வந்தவொடனே இதே மாதிரி நான் மாட்டிக்கிட்டான் சரி, என்ன பண்ணுன்னு தெரியலன்னா ஒரு கண்ணுக்கு அப்படியே அழுகுறாரு.
ஆ அழுகுறாரு.
என்ன பண்ணு தெரியல, என்னென்ன பண்றது.
ஆ ஆ
சரிண்ணா அப்ப வந்து நான் ஊருக்கு போறேன் எக்ஸிட் அடின்னு சொன்னீங்கண்ணா.
ஆ ஆ
என்னதுக்கு நான் வந்து உன்கிட்ட விசா எடுத்தவன்ட்ட வந்து இக்ரிமெண்ட் போட்டு பேசிட்டேன், புரியுதா?
ஆ
நீ ரெண்டு வருஷத்துக்கு வேலை பார்த்துதான் ஆகணும், என்ன பண்ணு எது பண்ணேன்னு தெரியாது ஆஹ் சொல்லிட்டு கட்டன் ரைட்டா பேசுறான்.
ம் ம் ஆ ம்
என்ன பண்ணுன்னு தெரியல.
ஆமா, இந்த விசா எடுக்கிறவங்க தான் மாட்டி விட்றோனுவோ, எல்லா இடத்துலயும் மாட்டி விட்றோம்.
என்னன்னா ஆஹ்
சரி. ஆ பணத்தை நிறைய வாங்கிடுவானுவோ.
லாக் ஆயிட்டாரு.
ம் ம்
லாக் ஆகணும் என்ன பண்ணுன்னு தெரியல. இந்த ஆளு எப்படியாவது வீட்டு ஊர்ல இருந்து போன் அடிக்கிறாங்க, எப்படியாவது உடம்பு சரியில்லைண்ணா அனுப்பி விட்டுருங்க, அவருக்கு உடம்பு இதா இருக்கும், சரி வராது.
ஆ உடம்பு தெரியல. ம் ஆ ம்
தள்ளுற அவர் என்ன பண்றாரு, தள்ள முடியலனால நெஞ்சிலாம் ஒரு மாதிரி அடைக்குது, புரிஞ்சிக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
கிளம்ப போனோம்னா ஒரு காய்கறி கடையில வாங்க மாட்டானா.
ஆ
நேரா போனா இவன் பத்து ரூபா வெங்காயம் சொல்றான்னு வச்சுக்க, அந்த கடைக்கு போ, அங்க கேக்குறான், அங்க அங்க போ, இப்படியே அலைகிறானா.
ஆ எட்டு ரூபாய்க்கு.
காலையில பஜ்ர் தொழுதுட்டு நேரா மார்க்கெட்டு வீட்டுக்கு வரதுக்கு மீன் எல்லாம் வாங்கிட்டு பத்து மணி ஆயிடும்.
ஐயோ. ஆ ஆ இல்ல டெய்லி தொழுவ.
எனக்கு மன உளைச்சல் ஏற்படுது, என்ன பண்ணுன்னு தெரியலன்னா உடனே என்ன பண்ண ஒரு ஐடியா ஒன்று கொடுத்தான்.
ஆ ஆ
உங்களுக்கு சுகர் இருக்கு, அவருக்கு மாத்திரை போடலன்னா சுகர் எக்கப்புட்டா ஏறிடும்.
மாத்திரை போலனா ஆ ஆ ஆ
ஆஹ் நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு நாளைக்கு மாத்திரை போடாதீங்க.
ஆ
மாத்திரை போடாம என்ன பண்ணுங்க, ஆஹ் பக்கத்துல ஒரு தமிழாள் இருக்காரு, ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம் ம் ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
அவர்கிட்ட இவர் என்ன பண்ணிட்டாரு, நான் சொல்லி மயக்கம் போட்டு உழுவுற மாதிரி ஒரு ஒரு டிராமா ஒண்ணு போடுங்க, புரியுதா?
ஆக்ஷனை பண்ணி ஆ ஆ ஆ ஆ
கஃபில வர வைங்க. என்னன்னா சரி கஃபில வர வச்சா என்ன ஆகும், அவன் கண்டிப்பா என்ன செய்வான், டாக்டர் வீட்டுக்கு அழைச்சி போவான்.
ம் ஆஸ்பத்திரி கூட்டு சுகர் எக்ஸ்ட்ரா இருக்கு.
புரியுதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
டாக்டர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போவான். உங்களுக்கு செக் பண்ணுவானோ, அப்ப உங்களுக்கு சுகர் ஹையா காட்டும். அப்ப நீங்க கண்ணே திறக்காதீங்க, மயக்கத்திலே இருக்கா மாதிரி சீனா போடுங்க, புரியுதா?
ஆ ஆ
அவன் பார்த்துட்டு ஏதாவது ஒண்ணு அந்த சமயத்துல நம்ம நடக்கும் என்னன்னா சரின்ட்டாரு.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
அதே மாதிரியே நைட்டு எட்டு மணி, நான் ஒரு காலையில செய்யணும், எட்டு மணிக்கு என்ன பண்ணிட்டாரு, பக்கத்துல அந்த தமிழ்நாட்ட சொல்லிட்டாரு, டக்குன்னு மயக்கம் விழுற மாதிரி அப்படியே கலக்க அவன் ஓடி போய் மிஸ்டர் மிஸ்டர் இந்த சவ்வாக்காத தௌபான் தௌபான் ஏஸ் முஸ்லான மாறி பண்ணா அவன் அங்கிருந்து விடையாந்தோன்னா என்ன ஆச்சுன்னு உடனே ஆம்புலன்ஸுக்கு போன் அடிச்சுட்டான்.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ சரி.
ஆம்புலன்ஸ் பொழந்துகிட்டு வந்துருச்சு.
ம்.
ஆம்புலன்ஸ் வந்தோடனே பிரஷர் எல்லாம் கட்டி பார்த்தோன்னே இவர் காலையில இருந்து மாத்திரை போடல, பிரஷரு சுகரு எல்லாமே ஹையா காட்டிட்டு உடனே ஆம்புலன்ஸ் தூக்கி போட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாங்க.
ஆ ஆ அது சரி. ஆ அது சரி.
கொண்டு போய் அங்க போய் என்ன பண்ணிட்டான் டாக்டரு செக் பண்ணி பார்த்தோன்னே உடனே இவருக்கு வந்து பிரஷர் அதிகமா இருக்குது, அவர் மாத்திரைலாம் போடல, பிரஷர் மாத்திரைலாம், பிரஷர் அதிகமா இருக்குது, சுகர் அதிகமா இருக்குது, கண்ணை வேற திறக்கல, மயக்கத்துல இருக்காரு அவரு, அந்த ஆளு உடம்பு ரொம்ப வீக்கா இருக்குது, அவரு மூணு நாள் பெட்டுல வச்சே ஆகணும்ட்டான் அவன்.
இப்ப கரெக்டா அவனுங்களே சொ ம் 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 ஆ ஆ ஆ
ஆஹ் இவரு என்ன பண்ணிட்டாரு, மூணு நாள் நம்ம பெட்டுல இருந்துப்போன்னு சொல்லிட்டு மூணு நாள் பெட்டுல இருந்தோம்னா டாக்டர் வந்து கேட்டிருக்கான், நீ என்னன்னா டாக்டர்கிட்ட வந்து எனக்கு வேலை அதிகம், நான் இங்க வேலை என்னால பார்க்க முடியல, நீ வந்து கபில்கிட்ட சொல்லிடு, இந்த ஆளை வந்து ஊருக்கு அனுப்பிவிடு, நீ சொல்லு, நான் ஊருக்கு போயா ஆகணும்னு சொன்னா ஒரு மலையாளி டாக்டர்
ம் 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 ஊருக்கு அனுப்பி விட்ரு. ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
டீட்டெயில சொல்லிட்டாரு இவரு ஃபுல்லா. சொன்ன வேகத்துக்கு மலையாளி டாக்டர் வந்து டாக்டர் என்ன பண்ணா கபில்கிட்ட சொல்லிட்டான், அதான் நபர் மர்ற தாபான், தெரியுதா, இந்த ஆளை நீ ஊருக்கு உடனே அனுப்பி விட்டுரு, இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு நடந்துரும், அப்புறம் நீ பிரச்சனையில மாட்டிப்ப, அப்படி இப்படி இன்னொன்னா சரின்னு சொல்லிட்டு மறுநாள் அடிச்சு என்ன போன் அடிக்கிறாரு, ரொம்ப நன்றி சொன்ன.
ம் சுகரு மயக்கம் வந்துடும், வண்டி கிண்டி ஓட்டம். ஆ ஆ அது ஆ ஆ ஆ ஆ சரி, இங்க என்ன தெரியுமா சொல்லிருப்பானுவோ, வண்டி ஓட்டும் போது மயக்கம் வந்தா மோதி அப்பனையும் சேர்த்து கொன்றுவோன்னு சொன்னாலே பயந்துருவானுவோ.
ஆஹ் ஆஹ் சொன்ன உடனே இந்த ஆளு உடம்பு ரொம்ப வீக்கா இருக்குது, ரெண்டாவது அந்த ஆளு கொஞ்சம் மெல்லிசா இருப்பாப்லையா, பார்த்த உடனே உடனே என்ன பண்ணிட்டான் அதுல இருந்து ரிலீஸ் ஆகி போயிட்டாரு.
அதைத்தான் சொல்லியிருப்பானுவோ. அதை சொன்னவன் தான் பயந்துருப்பானுவோ. ம் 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 அது சரி.
அதே மாதிரி டார்ச்சர் பண்ணி ஊருக்கு விடாம அப்படியே பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டு இதே மாதிரி மிரட்டுற கபிலாம் நிறைய பேர் இருக்காங்க, புரியுதா?
ம் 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 ஆமா ஆமா இருக்கணும். ம்
அதே மாதிரி அந்த அவரு ஊருக்கு போயிட்டாரு.
அன்சாரி மஸ்ட் சொன்ன கதை நூத்துக்கு பத்து சதவீதம் தான் நல்லவன், பாக்கி தொண்ணூறு சதவீதம் மோசமானவன் தான் இந்த ஊர்ல இருக்கிறானுல.
உம்
மோசம்னா மோசம், கொடுமையான மோசம். அன்சாரி கடையில பல கதைகள் ஒளிஞ்சு கிடக்கு.
இப்ப நான் இப்ப ஒருத்தவர் மாட்டிட்டு இருக்காரு, எப்படின்னு வச்சுக்க, மக்கா கபிலு ஆ?
ஆ ஆ ஆ
எப்படின்னா வந்தோடனே பாஸ்போர்ட் வாங்கி வச்சுக்கிட்டான்.
ஆ ஆ
ஆ? மூன்றரை வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் நடக்குது.
ஆ
ஊருக்கு போகணும்னு சொன்னா பிரஷர் ஏறுது அவனுக்கு.
ஐயா ஆ ஏன்
இல்ல இந்த மாத்திரம் ஏ ஆனா உருமா வலது குள்ளுபி ஆனா சூத்து நீ காசு அனுப்பிவிடு, ஆ, அவங்க சந்தோஷமா இருப்பாங்க.
என் பொண்டாட்டி எல்லாம் இங்க இருக்கு. ம் காசு அனுப்பிவிடு பொண்டாட்டிக்கு.
நீ போய் என்ன பண்ண போற? ஏண்டா நீ குடும்பத்தோட இருக்கிற, நான் குடும்பத்தோட இருக்க வேணாமா? என்னன்னா இப்படியே போராடி போராடி நாலு வருஷம் ஆகி ஊருக்கு போகணும்னு இப்ப நெருங்கி வந்தப்ப என்ன சொல்லிட்டான், உன்னோட பாஸ்போர்ட் எனக்கு காணா போயிடுச்சு, பாஸ்போர்ட் இல்ல, நீ போய் பாஸ்போர்ட் எடுத்துக்க ட்டான்.
ஐயோ ஆ ஆ ஆ ஆ
சரின்னு இந்த ஆளு போய் பாஸ்போர்ட் எடுக்க போய் பாஸ்போர்ட் ஆபீஸ்ல போய் அப்ளை பண்ணி பார்த்தா
ஆ
ஊருக்கு இதுக்கு போவோம் தெரியுமா, ரினியூவல் ஊருக்கு அந்த போலீஸ் என்கொயரி, போலீஸ் என்கொயரியில ஆதார் கார்டுல கமாலுதீன் இருக்கு, இங்க முசாவுதீன் இருக்கு.
ஆமா ஆமா
போச்சா முசாவுதீன் இருக்கு. என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பார்த்தா பாஸ்போர்ட் கேன்சல் ஆகி இதாயிடுச்சு. பாஸ்போர்ட்டும் எடுக்க முடியல. இப்ப போனா ஒயிட் பாஸ்போர்ட்ல எக்ஸிட் தான் போகணும்,
போலீஸ்ல மாட்டி இக்காம இல்லாத மாதிரி
நிக்காம இல்லாத மாதிரி. ஆனா இந்த கஃபீல் அங்க வந்தான்னு வச்சுக்க, வேலை நடந்துரும்.
வேலை நடந்துரும்.
ஆனா இவன் வரமாட்டான்,
ஊருக்கு அனுப்ப கூடாதுன்னே வரமாட்டான்.
ஊருக்கு அனுப்பக்கூடாதுன்னே வரமாட்டான்.
ஐயோ என்ன இப்படி இருக்கான மட்டரமா?
சந்தேக பேரொழி மாதிரி அந்த கஃபீல். பக்கத்து தெருவுல தான் ஸ்கூல்ல புள்ளோல விடணுமா, வந்து ரெண்டு வேலைக்காரி வருவாங்க வண்டியில, புரியுதா?
சரி, எதுக்கு ஒரு பிள்ளைங்களை விடுறதுக்கு ஒரு வேலை கிடைக்குங்க?
அந்த புள்ளோல வந்து பார்க்க கூடாதான். மிரரு மிரர் இந்த மிரர் இருக்குல்ல ஃப்ரெண்டுல, அந்த மிரரை உள்ள வந்து உக்காந்தோடனே இப்படி மேல தூக்கிடணுமா, புரியுதா?
ஆமா, வளைஞ்சவனும் அது சரி. இது மோசமான.
நாலரை வருஷமா இருக்காரான், இது வரைக்கும் அந்த மேடத்தை பார்த்ததே இல்லையா, கைய கூட பார்த்தது இல்லையா.
ஐயா அந்த சமீர்னு ஒருத்தன் இருந்தான மலையிலேயே, அவனும் அதே கதை தாயா.
அவ்வளவு வேலைக்காரி வரணும்னு வச்சுக்க, கபில வருவானா,
வண்டியில ஏறிக்குவானாமா?
கபில ஏறி வருவானா. இவரே கேட்டாராம், நீ ஓட்டிட்டு நீனே போக வேண்டியதானடா, எதுக்குடா என்னைய ஓட்ட சொல்லிட்டு நீ வேற கேக்குறா, உனக்கு சம்பளம் கொடுக்குறேனா பல ஓட்டு என்னடா மோ பொண்டாட்டிய போய் மக்கால போய் விட்டுட்டு வரணுமானா.
ஐயோ நீ ஓட்டு நான்
விட்டுட்டு வரணுங்கும் போது என்ன பண்ணுவானா, அவனை முன்னாடி உட்காந்துருப்பானா, இவர் ஓட்டிட்டு வருவானா, விட்டுட்டு திரும்பி வந்துருவானா.
இது ரொம்ப பாவமாயா இருக்கு. அவன் திருப்பி
ஆஹ் நீனே போய் விட்டுட்டு வர வேண்டியதுனடா அங்கிறதுக்கு லா இந்த சவால் நீ தான் ஓட்டுன்னு.
நீ ஓட்டு, ம் சம்பளம் வாங்குற, நீ தான் ஓட்டணும்.
ஆஹ்
ஐயோ இது பெரிய கஷ்டம்யா.
சரியான டார்ச்சரு.
ஆஹ்
டார்ச்சர்லயே வாழ்ந்து வாழ்ந்து அவருக்கு அப்படியே பழகிடுச்சு, புரியுதா?
அது சரி. ஐயோ ம்
டார்ச்சர்னா நின்னா உக்கா உக்காந்து நின்னா குத்தம், உக்காந்தா குத்தம், அதே மாரி சொல்றோம். அது வந்து நூத்துல பத்து பேருக்கு வந்தாயா நல்ல ஊடா மாட்டியா, மீதி எல்லாமே டார்ச்சர் ஊர் தான்.
ஆ ம் ம் ஐயோ உண்மைதான்.
இங்க ஒருத்தன் வந்தோடனே ரத்த கண்ணீர்.
நூத்து ம்
ஒண்ணும் இல்ல, நம்ம கடையில இருந்து ஒரு ஆளு தோசை வாங்கிட்டு கார்ல வச்சிருக்காரு.
ஆ ம் ம் ஆ ஏன் நான் என்ன வாசனை அடிக்குது.
வண்டியில போகும்போது ஏ ஸ்ரீஹாதா ஏ சக்கிலாதா ஏ சாதா ஹிந்தி வத்துறாதா ஏ கடுப்பா என்ன பண்ணிட்டாரு, குமாமா இருக்குல்ல வண்டி அப்படியே ஓரம் கண்டு கண்ணாடி இறக்கி சாப்பாடு தூக்கி போட்டேன் பாய்.
ம் ம் ஆ ம்
நைட்டு ஃபுல்லா சாப்பிடல, தூக்கி போட்டு போயிட்டேன் பாய்.
ம் ஐயோ.
வேற என்ன பாய் பண்றது, பேசி பாட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கலாம் போற வரைக்கும்.
ஆ ஆ இல்ல கேட்பாங்க லேசா இப்போ நான் மதியானம் நான் தாழ்ச்சி வாங்கிட்டு போனேன்.
மேடம் ஏசிரிக்கா ஏசிரிக்கா ஏசிரிக்கான்னு சொல்றாரு. உமா வேவ அவ்வளவு வேவாதது திங்கிறாளுவா, அவ்வளவு சாப்பாடு நம்ம அந்த அளவுக்கு நாறுது, நம்ம பொறுத்துக்கிறோம்ல.
குட்டி வந்தோன்னா நாருதுங்கிறாயா? அது உண்மைதான்.
இந்த சட்னி சாம்பாரு இந்த வாசம் என்ன பண்றது பாய்.
ம் ம் ம்
நான் ஒரு கட்டத்துல வெறியா என்ன பண்ணிட்டேன் பாய், இந்த ரோட்ல வச்சிருக்காங்க குமாமா, அதுல நிறுத்தி கண்ணாடி இறக்கி போட்டானா.
பெரிய குப்பையில விட்டு எரிஞ்சிட்டாரு சாப்பாட்டையே பாவையா. சரி. ம் ஆமாமா குப்பை தொட்டியில.
ஏஷ் இந்த எருமின்னு இருக்கா அவ, அக்கில் எருமி இந்த கிருகிரு கத்திராதா முஸ்கிலான எருமி மாம்பு அக்கில் சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு படுத்தான் பாய்.
ஆ ம் ம் ஆ சாப்பாடே வேணாம், நீ என்ன ஓவரா பேசுற, அதான் தூக்கி விட்டு எரிஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாராம்.
இன்னொரு ஒருத்தர் இருக்காரு, அந்த ஆள் இந்த மாதிரிதான் தோசை இட்லி எல்லாம் வாங்கிட்டு காரு பின்னாடி இது வைப்பர் இப்படி இப்படி அடிக்கும் தெரியுமா, அந்த வைப்பர்ல கட்டி விடுறாரு.
ம் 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 ஆமா
ஐயோ ஐயோ
பின்னாடி வைப்பர்லாம் காரு காருக்குள்ள இருந்து நாருன்னு சொல்லுவான்ட்டு பின்னாடி.
ஆஹ் என்ன கேக்குற, அந்த ஸ்மெல்லு ஏறிடும் பாய் ஏசில. மேடம் வந்தாரா அரகரம் பாபாய். ஒரு தடவை அது மாதிரிதான் சாப்பாடு வாங்கி போய் அது மாதிரி ஆயிட்டு பாய்.
ம்
வெளியில தொங்க விடுறாரு. ஒன்னொரு ஆளு கடையில சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு.
சரி, அந்த அந்த கதையை சொல்லாத, எனக்கு யூடியூப் இருக்குதா அந்த கதை நம்ம தனியா பேசுவோம்.
போன் அடிக்குது
அவர் கதை பெரிய, இந்த கதை தனியா சொல்றோம், அடுத்து சொல்றோம், அது செம்ம இதா இருக்கும். அந்த கதை நாங்க அப்புறமா சொல்றோம்.
சொல்லிடுவையா.
சொல்லிடுவோங்கிறீங்களா இதுலயா? சரி சொல்லு.
என்னன்னா போனு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாருயா.
தெரியும் தெரியும்
போனு வந்தோடனே என்ன பண்றாரு, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு உள்ள உட்காந்துருக்காரு. கை கூட கையோட என்ன சாப்பாட்டு கையோட ஒரு ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு திரும்பி வந்து சாப்பிடுறாரு.
தெரியும் தெரியும். என்ன பையன் இங்கேயே சாப்பிட்டு பேச.
நான் கேட்டேன், பாய் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, திடீர்னு போன் வந்துச்சு, திடீர்னு போய் கார்ல போய் உட்காந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வண்டி வண்டியில உட்காந்துட்டு பேசி திரும்பி ரிட்டர்ன் வரீங்க.
ம் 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 ம்
மேடம் வந்து டக்குன்னு ஃபேன் இருந்தா அப்படி கேட்பானா, ஆனா தறி ஆனா தறி சொல்லுவானா.
எங்க இருக்குன்னு கேட்பானா? வழியில வந்துகிட்டு இருக்கேன்.
அது அப்பனா உடனே சவி பூரி ஹார்ன் அடிப்பா, வண்டி வண்டி இன்ஜின் சவுண்டு கேக்குதுன்னு பாப்பா, அதனால வண்டியில உட்காந்து பாய் சொல்லிட்டு அதான் நீங்க உள்ள உட்காந்துட்டு ஹார்ன் அடிச்சீங்களா, ஹார்ன் அடிக்கிறாரு.
யார் அடிக்கிறாரு? அது ஒண்ணும் இல்ல, ஒரு வாட்டி என்ன பண்ணாரு, உன் கடை இல்ல, அங்க ஒரு கடையில போய் சாப்பிட போனாருயா. தோசை வாங்குறதுக்கு ஏதோ வாங்குறதுக்கு வந்துட்டாரு அந்த கடைக்கு. வந்தவரு என்ன பண்ணிட்டாரு, போன் அடிச்சுட்டா மேடம். அவரே தான் அவரே தான் நீ சொல்றாரு. போன் அடிச்சோட மேடம் காத்தடிக்க வந்து பஞ்சர் கடைக்கு. பஞ்சர் அடிக்க பஞ்சர்காரன் போன கொடுன்ட்டா.
தோசை போடுறவன்ட்டு கொடுக்க வேண்டியதுல.
அக்கா சைலண்ட் விட்டு காத்தடிக்கிறது இது கடைன்னு சொல்லுங்க, எனக்கு பேச தெரியாது அளவுங்கிறான்.
ஐயா.
மாட்டிக்கிட்டேன். இல்ல காத்து அடிச்சுட்டே போயிடும்.
ம். ம்.
இந்த இங்கே தான் பக்கத்துல தான் தோசை. ஆ எதுக்கு என்கிட்ட சொல்லாம போனேன் அப்படி இப்படி கேட்டு கத்திட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு வா.
ம்.
ஆமா அப்படியே எவனுக்குமே தெரியல அங்க நிக்கிறவனுக்கு பஞ்சர் கடைன்னு சொல்றதுக்கு. ஏன்னா எமுனி தானே கடை வச்சிருப்பான், எமுனி தானே கடை வச்சிருப்பான்.
இந்த மாதிரி சில பேரு கேமரா செட் பண்ணிடுறாங்க வண்டியில, இவன் எங்கெங்க போறான் வரான் அதை பாக்குறதுக்காக.
ஆமா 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 ஆமா. ம் ம்
இந்த மாரி வந்து நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து ஹவுஸ் டிரைவர் வாழ்க்கை.
அதாவது அவர் தோசை கடைக்கு போனது சொன்னேன்னா காத்து அடிச்சுக்கு நிக்கிறேன் பஞ்சர் கடையிலன்ட்டாரு. அப்போ பஞ்சர் கடைக்காரன்ட்ட போனை கொடுன்ட்டா மேடம். மாட்டி மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அவரு.
அதெல்லாம் விட்டு இல்லையா, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் போது கார்ல போய் உட்காந்து ஹார்ன் அடிச்சாரு இவரு. என்ன மேடம் எங்க இருக்குன்னு கேட்டா பாய் கேப்பா பாய், அவனுக்கு தெரியும் பாய், வண்டியில வந்துட்டு இருக்கேன்டி சொல்லுவோம் பாய். அப்ப ஹார்ன் அடி, இன்ஜினை ரேஸ் பண்ணு, ஆஹ் ஓகே கை.
ஆறு அடிப்பா எவ்வா மோசமான வழியா இவ்வளோ. சை சரியான இது. எது என்ன அவன் என்ன பண்ணிருப்பான் அந்த வண்டியில போய் அவனுக்கு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வீட்டுக்கு வர போறான். மகா மட்டரமான எண்ணம் பிடிச்சதுவோ. ஓகே ம் ஏன்னா ஆமா நல்லவங்களும் இருக்காங்க கெட்டவங்களும் இருக்காங்க நண்பா.
அப்படியே இருக்காங்க இப்படியே இருக்காங்க, என்ன பண்றது?
ஓகே இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நாளைக்கு வேற வீடியோல சந்திக்கிறோம். பாய். ஓகே சரி.